இறை வார்த்தையே என் வாழ்வு. இறை இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனக்கு வெகு நாட்களுக்கு முன்பாக என்னுடைய நண்பர் ஒருவர் இருந்தார். மிகவும் அழகாக விவிலியத்தை பற்றி அலசி ஆராய்ந்தவர். விவிலியம் என்றாலே அவருக்கு ஆர்வம் உள்ளவர். விவிலிய வார்த்தைகளை படிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறவர். அந்த விவிலியத்தை புரட்டுவதிலே, விவிலியத்தை கையில் ஏந்துவதிலே பெரும் மகிழ்ச்சியோடு இருப்பவர். அதை பெருமையாக அடுத்தவரிடம் சொல்லிக் கொள்பவர். அதுதான் அது ஒரு குறையாக அவரிடம் நான் பார்க்கிறேன். அதுதான் அந்த குறை என்பதை இறை வார்த்தை முதல் வாசகம் என்று அழகாக எடுத்து கூறுகிறது. அதாவது இறைவனுடைய வார்த்தையை எடுத்து கூறுவதிலே நான் எந்த ஒரு பெருமகிழ்ச்சியோ அல்லது பாராட்டக்கூடிய ஒரு செயலையோ நான் செய்யக்கூடாது. மாறாக அது எனது கடமை, என்னுடைய வாழ்வு, என்னுடைய பணி அது என்று நான் முழுமையாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை முதல் வாசகம் அழகாக உங்களையும் என்னையும் அழைப்பு விடுகிறது. எனவே அந்த நபரிடம் நான் பார்ப்பது, இறை வார்த்தை முழுமையாக படித்தவர். இறை வார்த்தையை முழுமையாக என்றால் துவக்க நூலிலிருந்து கடைசி திருவழிபாடு கரைத்து குடித்தவர். அவருடைய அந்த நுணுக்கமான செயல்கள், நுணுக்கமான வார்த்தைகளை கொண்டு அடுத்தவரிடம் பேச திறன் வாய்ந்தவர் என்று பல வகையில் இருக்கின்ற பொழுது, ஆனால் அவரிடம் இருக்கின்ற அந்த குறைபாடு, என்னை போல யாரும் விவிலியத்தை படிக்க முடியாது, என்னை போல அடுத்தவரிடம் இந்த விவிலியத்தை தெளிவாக கொண்டு போய் சேர்க்க முடியாது, என்னை போல திறமை வாய்ந்தவர் யாரும் இல்லை, இந்த விவிலியத்தை நான் ஏறக்குறைய ஐந்து ஆறு முறை படித்திருக்கிறேன் என்பதை அவர் நினைவுறுத்திக் கொண்டே இருப்பார். எங்கெல்லாம் சொல்லு செல்லுகிறாரோ அங்கெல்லாம் சொல்வது அவருடைய வழக்கமாக இருக்கிறது. எனவே இதை தான் இன்றைய நற்செய்தி வாசகம், அதாவது இன்றைய முதல் வாசகம் அழகாக தெளிவுபடுத்துகிறது. இதுல என்ன உங்களுக்கு பெருமை இருக்கு, இதுல என்ன பெருமை, இதுல என்ன பாராட்டு, இதுல என்ன உங்களுக்கு விஷயம் இருக்கு? இது உங்களுடைய பணி, இதைத்தான் நீ செய்யணும். ஏன்னா இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு நண்பரும் இதை முழுமையாக இதை செய்யுதல் வேண்டும் என்பதை அறிவுறுத்தப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, உண்மையாக இறை வார்த்தையை நான் எடுத்து உரைக்கிறேனா, இறைவனுடைய வார்த்தையை நான் அடுத்தவருக்கு பகிர்ந்தளிப்பதிலே நான் எந்த ஒரு பாராட்டுதலும் எந்த ஒரு இடத்திலும் நான் உயர்ந்தவனாக வெளிப்படுத்தக்கூடாது. இது என்னுடைய பணி, என்னுடைய வாழ்வு, என்னுடைய அடித்தளம், என் வாழ்வின் பணி. இதை நான் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு இறை வார்த்தையை அறிவிப்பதற்கு நீங்களும் நானும் முன் வர வேண்டும் என்பதை இறைவன் இறை வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்துகிறார். எனவே இறை வார்த்தை சொல்வதிலே, இறை வார்த்தையை நான் படிப்பதிலே எந்த ஒரு பெருமை பாராட்டுதலும் கூடாது. மாறாக இது என்னுடைய வாழ்வு, இறைவன் போட்ட இந்த வாழ்விலே, இறைவன் கொடுத்த இந்த வாழ்விலே, இந்த இறைவனை பற்றி நான் அடுத்தவருக்கு எடுத்துரைப்பது என்னுடைய கடமை. இறை வார்த்தையும் இறைவனுடைய வாழ்வும் இந்த இறை வார்த்தையில் தான் அறிந்திருக்கிறது. இந்த இறைவனுடைய வார்த்தையை எடுத்துரைப்பதற்கு நான் கட்டாயமாக முன் வர வேண்டும். இதை நான் எடுத்து உரைப்பதன் வழியாக நானும் வாழ்வு பெறுகிறேன், அடுத்தவரும் வாழ்வு பெறுகிறார்கள். இதில் பாராட்டக்கூடியது அல்ல, மாறாக என் கடமை, என் உரிமை, என் வாழ்வு, என் பணி என்று அறிந்து கொண்டு இறைவனுடைய வார்த்தையை அடுத்தவருக்கு எடுத்துரைப்போம். பாராட்டத்திற்காக அல்ல, மாறாக பரலோக வாழ்வை அடைவதற்கு நாம் முயற்சிப்போம். ஆமென்.